இது விழிப்புணர்வு பதிவு. அதாவது ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா வந்து இலவச சட்ட மருத்துவ முகாம் அப்படின்னு நம்ம தமிழ்நாட்டில் ஃபுல்லாக வந்து பேனர்ஸு, செய்தித்தாளில் விளம்பரம் கொடுத்து மக்களை வந்து வர வர வச்சு ஸ்கேம் பண்ணுறாங்க, மோசடி பண்ணுறாங்க, நிறையா பிரச்சனைகள் எழுது. அதுக்கான ஒரு விழிப்புணர்வு பதிவு. நான் அட்வொகேட் ராமச்சந்திரன், தமிழ்நாடு சட்ட பாதுகாப்பு மற்றும் விழிப்புணர்வு சங்கத்தின் மாநில தலைவர். அதாவது ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில், அதாவது ஒரு பெரிய காஸ்ட்லியான ஒரு ஹாஸ்பிட்டலில் வந்து இலவச சட்ட முகாம் அப்படின்னு ஒரு பேனரு, அப்புறம் செய்தித்தாள், இது போல் விளம்பரப்படுத்துகிறாங்க. விளம்பரப்படுத்தணும், நம்மளும் என்ன பண்ணுறோம், அந்த நோக்கி அந்த என்ன சிகிச்சை பெறதுக்காக அங்கே வந்து ஆஃபர் கொடுக்குறோம் அப்படி இப்படின்னு ஒரு விளம்பரம் கொடுக்குறாங்க. நம்மளும் அங்கே நிறைய பேர் போகிறோம். இதில் முக்கியமாக என்ன சொல்ல வர்றதுன்னா, குழந்தையின்மை இல்லாதவங்க, அதாவது இளம் தம்பதிகள் ஒரு ஐந்து ஆண்டு ஆறு ஆண்டு ஆகுது, வயதானவர்களுக்கு குழந்தை இல்லை, நிறைய பேர் கரு கருத்து கணிப்பு இதுன்னு சொல்லிட்டு முகாம் சொல்லிட்டு இலவச முகாம் சொல்லிட்டு அந்த இடத்துக்கு போகிறாங்க. அந்த காஸ்ட்லியான ஹாஸ்பிட்டலில் வந்து நம்ம பெரிய லெவலில் போகிறோன்னா அங்கே வந்து என்னென்னா ஒரு பிபி, அப்புறம் பிபி டெஸ்ட் பண்ணுறது, அதுக்கப்புறம் சுகரை வந்து டெஸ்ட், ரேண்டம் சுகரை டெஸ்ட் பண்ணிவிட்டு அவங்களுக்கு அப்பாயின்மெண்ட் போட்டு அவங்க இருக்கக்கூடிய, அதாவது ஒரு அறுபது எழுபது கிலோமீட்டர் ஹாஸ்பிட்டலில் இருக்கிற இடத்துக்கு வந்து வர வைக்கிறது. அங்கே வர வச்சாங்கன்னா மாத்திரை மருந்து அவங்களுக்கு சிகிச்சைன்னு சொல்லிட்டு அஞ்சு லட்சம் ஆறு லட்சம் வாங்கிடுறாங்க. அதை பற்றி தான் ஒரு விழிப்புணர்வு சொல்கிறேன். இது அனைத்து ஹாஸ்பிட்டலையும் சொல்ல, ஒரு குறிப்பிட்ட ஹாஸ்பிட்டலாக வந்து நிறைய லெவலில் இதே போல் செய்கிறாங்க. அதாவது நிறைய நினைவு நினைவாக அவங்களோட தாய் தந்தையர்லாம் இருக்கிற டாக்டர்ஸ்லாம் நினைவுன்னு சொல்லிட்டு கண் கண் மரு கண் சிகிச்சை பண்ணி ஆப்ரேஷன் பண்ணிலாம் இலவசமாக செய்கிறாங்க. அதாவது நீங்கள் வந்து உஷாராக இருக்க வேண்டியது என்னென்னா, எளிய மக்களுடைய, அதாவது குழந்தையின்மை இல்லாதவங்களுக்கு நிறைய பேர் போயிடுறாங்க. அதாவது நம்ம சே இதெல்லாம் இப்போ பேனரில் பார்த்து போயிடுறாங்க. அவங்களிடம் வந்து மாத்திரைகள், ஆயிரக்கணக்கான மாத்திரைகள், சிகிச்சை ஐந்து லட்சம் ஆறு லட்சம் வாங்கி அவங்கள வந்து ஒரு, அதாவது அவங்க வந்து ஒரு சாதாரண கூலி தொழிலாளி, விவசாயி விவசாயி நிலத்து நிலத்தெல்லாம் விற்றுட்டு வந்து கொடுக்குறாங்க. அதன் பிறகு நகையெல்லாம் விற்றுட்டு வந்து வராங்க. அதாவது அவங்களோட வரு அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு மேலே வந்து இந்த மோசடி நடக்குது. இது ஸ்கேம் தான். இந்த ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல்ஸை வந்து ஒரு, அதாவது அவங்க ஹாஸ்பிட்டலில் ஒரு ஐம்பது கிலோமீட்டர் எட்ட இருக்குதுன்னா அவங்க ஒரு குறிப்பிட்ட ஊருக்கு வந்து ஒரு இலவச சட்டை நாங்கள் போட போகிறோன்னு சொல்லி அந்த ஹாஸ்பிட்டலுக்கு ஒரு டைப் அவங்களுக்கு ஒரு நாள் வாடகை மாரி கொடுத்துட்றாங்க. கொடுத்து அதாவது ஒரு கடலில் போய் ஒரு தூண்டில் போடுறது, எல்லாருமே அவங்க ஹாஸ்பிட்டலில் வர வச்சு ஏழை எளிய மக்களை வந்து சுரண்டி பணத்தை இது பண்ணுறாங்க. இது முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா, அதாவது இதுக்கு வந்து டார்கெட், அதாவது டார்கெட் வைக்கிறாங்களாம். அதாவது இந்த பிரான்ச்சுக்கு வந்து உங்களுக்கு ஒரு கோடி ரூபா டார்கெட்டு. அதாவது வேணுமென்றே நிறைய பேரை வந்து சிகிச்சை வந்து கொடுத்து டெஸ்ட்டு அதிக லெவலில் பணம், அதே போல் மருந்து மாத்திரைகளுக்கு எந்த ஒரு தள்ளுபடியும் இல்லாமல், அதாவது நம்ம சாதாரண ஒரு இடத்துக்கு போனாலும் மெடிக்கல் ஷாப்பில் ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி சதவீதம் தள்ளுபடி வாங்கலாம். இவங்களை இருக்கிற இந்த பகுதியில் வந்து நம்ம வந்து தள்ளுபடியும் கிடையாது. நிறைய பேர் ஏமாந்து எளிய மக்கள் ரொம்ப ஏமாறுறாங்க. அவங்களோட வாழ்வாதாரமே இழந்து போகுது. அதுக்காக தான் இதுக்கு ஒரு விழிப்புணர்வு பண்ணு விழிப்புணர்வு பதிவு இது. இது இது எதுக்காக இது மாரிலாம் உங்களை நீங்கள் வந்து பிரச்சனையில் ஈடுபட்டீங்கன்னா நீங்கள் அதுக்கு எங்கே புகார் கொடுக்கலாம்? எஸ்எம்சி State medical councilஇல் வந்து நீங்கள் அவங்களுக்கு புகார் கொடுக்கலாம். புகார் அவங்களும் வந்து புகார் உங்களுக்கு சப்போஸ் ஸ்டேட் மெடிக்கல் கவுன்சிலில் எடுக்கலைன்னா நீங்கள் வந்து ம ம மத்திய கவுன்சில் மெடிக்கலுடைய கவுன்சிலுக்கு வந்து நீங்கள் வந்து புகார் கொடுக்கலாம். அவங்க மேலே நடவடிக்கை எடுப்பாங்க. அதுக்கு தான் இந்த விழிப்புணர்வு பதிவு. மக்கள் வந்து இலவச சட்ட சாரி இலவச மருத்துவ ஆலோசனைன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதுவும் இந்த குழந்தையின்மைக்கும் நான் இதுமாரி சிகிச்சை வந்து ஸ்டோன் ப்ராப்ளத்துக்கு வந்து நிறைய ஸ்கேம் நடந்து நிறையா மருத்துவ செலவுக்காக பணம் வந்து அதிக அளவில் வந்து படுறாங்க. இதை வந்து ஏழை எளிய மக்களை நோக்கி இதை வந்து பயன்படுத்துகிறாங்க. நீங்கள் உங்களுக்கு உங்களுக்கு உள்ள ஹாஸ்பிட்டல் இலவசம்னா செக் பண்ணி பத்திரமா உங்களுக்கு கேர்ஃபுல்லாக இருக்கிறது தான் இந்த பதிவு. நீங்கள் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். நன்றி, வணக்கம்.